மீனம்மா, அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. அம்மம்மா, உன்னை கிணத்துக்குள்ள போட்டு விட்டேன் நானே. சின்ன சின்ன துண்டுகளும் பெரிய பெரிய துண்டுகளும் வாளிய போட்ட உடனே வரணும் மேல. மீனம்மா, அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. அம்மம்மா, உன்னை கிணத்துக்குள்ள போட்டு வைத்தேன் நானே. சரி, வாளிய போட்டு முதல்ல மீனை எடுப்போம் மேல. என்ன ஒன்னத்தையும் காணோம்? என்னது இது? நான் போட்ட மீனை காணோம். எடுத்துடலான்னு பார்த்து மீனை காணுமே. பேசாம வாளிய உள்ள போட்டு பாப்போமா? வந்துட்டுனா நல்லது, குழம்பு வச்சிடலாம். இல்லைன்னா அத்தையெல்லாம் ஏசுவாவே. ஐயோ, என்னது இது? மீனை காணுமே. மீனுன்னா நீந்த தானே செய்யணும். ஐயோ, அத்தை மீனை வெட்டி தாங்கன்னு கேட்டுவிட்டேனே. அவ்வளோ மீனையும் கிழவி வெட்டில தந்துச்சு. நீந்தாதோ? இருந்தாலும் பிறந்ததுல இருந்தே பழகுன விஷயம். வெட்டினா என்ன, வெட்டாட்டி என்ன, நீந்த வேண்டியதானே. ஒரு துண்டு மீனை கூட காணுமே. ஒரே ஒரு துண்டு இல்ல ஒரு வாலு தலை கிடைச்சா கூட போதும், கிழவி தட்டுல எடுத்து போட்டுருவேன். ஒண்ணுமே இல்லையே, இப்ப என்ன செய்ய? சே, இது வேலைக்காவது போல இருக்கு. எனக்கு கொஞ்ச நேரத்துல சாப்பிட வந்துருமே. இப்ப என்ன செய்யலாம்? மீன் குழம்பு வச்சே ஆகணுமா? இல்லைன்னா இன்னைக்கு வீட்டுல கிழவி நம்மளை கொன்னு விடுமே. ச்சே, இப்ப மீன் இல்லையே, என்ன செய்ய? அத்தை வேற மீன் தரும்போதே குழம்பு வச்சு வை, சாப்பிடக்கு வந்துருவேன்னாவ. என்ன சொத்த நேரத்துல கிழவி சாப்பிடக்கு வந்துருமே. இப்ப என்ன செய்ய? கண்டிப்பா குழம்பு வச்சே ஆகணுமே. நான் தப்பு பண்ணிட்டேனோ? அந்த மீன் அந்த குடத்துக்குள்ளையாவது போட்டிருக்கலாம். கிணத்துக்குள்ள கொண்டு போட்டா பாதுகாப்பா நீந்திட்டு கிடக்குமேன்னு போட்டு விட்டேன். இப்ப பார்த்தா மொத்த துண்டா ஆந்து போச்சு, ஒத்த துண்டு கூட கிடைக்கலையே. என்ன பண்றது? அத்தை இப்ப மீன் சோறுன்னு வந்து நிக்குமே. ஆமா, அண்ணன் பொண்டாட்டி மீன் வாங்கிட்டு வந்தாவுல? ஆமா ஆமா, அவியிட்ட போய் ரெண்டு மூணு மீன் துண்டை தூக்கிட்டு வந்துருவோம். மசாலாவை கரைச்சி கொதிக்க வச்சு அதுக்குள்ள போட்டு வச்சிருவோம். அத்தைக்கு மட்டுமாவது மீன் கிடைச்சா போதும். நானும் அவரும் கூட எப்படியாவது சாப்பிட்டுக்கிடுவோம். சரி சரி, முதல்ல போய் மைனிட்ட மீன் துண்டை வாங்கிட்டு வருவோம். மைனி, மைனி, ஓ மைனி, என்ன பண்றீங்க?
என்ன?
ஓ மைனி, எங்க இருக்கிய?
சை, வளர்ந்த மாடே, குனிஞ்சு பாரு.
ஓஹோ, இங்க இருக்கீங்களோ? மைனி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன பேதியர்ப்பா, நான் குழம்பு வச்சிட்டு இருக்கேன், எனக்கு நேரம் ஆகுது.
மைனி, அது வந்து நானும் வீட்டுல மீன் குழம்பு தான் வச்சேன்.
அதான் எனக்கு தெரியுமா, என்னமோ உலக அதிசயத்தை சொன்ன மாதிரி சொல்லு. என் கூட தானே மீன் வாங்க வந்த, பேதியர்ப்பா?
இல்ல மைனி, நான் வச்ச மீன் குழம்புல உப்பே இல்ல, பாத்துக்கிடுங்க.
உப்பு இல்லைன்னா நீ உப்பு போட்டுருக்க வேண்டாம், உப்பு போடு.
அது வந்து உப்புலாம் போட்டாச்சு மைனி. ஆனாலும் மீன் எடுத்துக்கும் போது உப்பே இல்ல மைனி.
உப்பு கூட கொஞ்சம் போடு.
இல்ல மைனி, மீன்ல இயற்கையா உப்பு இருக்கும்ல.
இயற்கையாவே மீன்ல எங்க உப்பு இருக்கும்? அது கருவாட்டுல தான் இருக்கும். நீசமடைவா.
நீசமடைவாளோ பூசமடைவாளோ, மீன்ல உப்பு இருக்கும் மைனி, நான் சாப்பிட்டு பார்த்திருக்கேன். ஏன்னா கடல் தண்ணி குடிச்சு பாருங்க, உப்பா இருக்கும். அதுல கிடக்க மீன்ல எப்படி உப்பு இல்லாம இருக்கும்? மீன்ல உப்பு இருக்கும் மைனி. போங்க மைனி, போய் ஒரு நாலு துண்டு மீன் எடுத்துட்டு வாங்கலாம்.
உன் வீட்டுல மீன் தானே, அதை போய் தின்னு பாரேன்.
ஐயோ மைனி, நான் தின்னு பார்த்துட்டு தான் குழம்புல தூக்கி போட்டு வந்தேன். சுத்தமா எங்க வீட்டு மீன்ல உப்பு இல்ல மைனி. அதான் உங்க வீட்டு மீன்ல உப்பு இருக்கான்னு பார்க்க வந்தேன் மைனி. சொல்லுங்க மைனி, உங்க வீட்டு மீன்ல உப்பு இருக்கா?
ஏன், பல் விளக்க போறியோ?
இல்ல மைனி, உப்பு இருக்கான்னு செக் பண்ணலாம் மீன் தான். கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க மைனி, ஒரு துண்டை தின்னு பாத்துறீனே.
நான் குழம்புக்குள்ள போட்டாச்சு, பச்சை மீன்லாம் இல்ல.
சரி மைனி, பரவாயில்ல, குழம்பு மீனையா தூக்கிட்டு வாங்கலாம். ஒரு நாலு துண்டு மீனும் ரெண்டு கரண்டி குழம்பு ஊத்தி எடுத்துட்டு வந்துருங்க.
இப்ப எதுக்கு நீ மீன் கேட்டுக்கிட்டே இருக்கா? நீ தான் மீன் வாங்கிட்டு வந்தால, வேற எதுக்கு உனக்கு இப்படி பேதி இருக்கு?
மைனி, நான் செக் பண்ணதான் கேட்க மைனி, கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கலாம்.
இங்க பார், உங்க அத்தை மீன் குழம்புல கொடுக்க கூடாது, எந்த குழம்பும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாவ. அதனால உனக்கு குழம்பும் கிடையாது, மீனும் கிடையாது. இதுக்கு மேல இங்க இருந்து மீன் கேட்டுட்டு இருக்காத. மரியாதையா இங்க இருந்து ஓடி போயிரு.
மைனி, அப்படி சொல்லிடாதீங்க மைனி. எங்க அம்மா என்னைய பெத்த தாயி. உங்க கையில என்னைய பிடிச்சு கொடுக்கும்போது என்ன சொன்னான்னு நினைச்சு பாருங்க மைனி. நான் அப்ப சின்ன பிள்ளை மைனி. உங்க கையில பிடிச்சு கொடுத்து என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொன்னா. நல்லா பாத்துக்க என் பிள்ளை, என்ன கேட்டாலும் குடு செய்யின்னு சொன்னா. இப்ப ரெண்டு கரண்டி குழம்புக்கும் நாலு துண்டு மீனுக்கும் இப்படி பண்றீங்களா மைனி? இதுதான் நீங்க எங்க அம்மைக்கு கொடுக்குற மரியாதையா? உங்க மாமியார் கொடுத்த வாக்குறுதியை மீறிட்டீங்களா மைனி?
ஆமா, நீ தான் மீன் குழம்பு வச்சல, பிறகு எதுக்கு ஒரு மீன் குழம்புக்கு இப்படி அழியா?
அது வந்து மைனி, உங்க கையால சாப்பிட்டா எங்க அம்மா கையால சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அந்த அன்பு தான் என்னைய இங்க இழுத்துக்கிட்டு வந்துட்டு மைனி.
அப்ப உப்பு பார்க்க வந்தேன்னு சொன்ன?
ஐயோ, அது தப்பு தான் மைனி, என்னைய மன்னிச்சிருங்க. இப்போ நான் வந்தது எங்க அம்மா பாசத்துக்காக வந்திருக்கேன் மைனி. உங்க முகத்துல எங்க அம்மா தான் நடனம் ஆடுறா.
என்னது, நடனம் ஆடியாவளா?
இல்ல மைனி, தெரியுறா. எனக்கு ரெண்டு கரண்டி குழம்பு ஒரு நாலு துண்டு மீனை மட்டும் எடுத்துட்டு வாங்க மைனி. உங்க கையால சாப்பிட்டாதான் எனக்கு எங்க அம்மா கையால சாப்பிட்ட மாதிரி இருக்கும் மைனி, திருப்தியா இருப்பேன்.
சரி சரி, எடுத்துட்டு வரேன், அழுவாத.
மைனி, ரெண்டு கரண்டின்னு சொன்னதுனால ரெண்டே ரெண்டு கரண்டி ஊத்திட்டு வந்துடுறாங்க மைனி. எங்க அம்மா என்னைய உங்ககிட்ட ஒப்படைக்கும் போது நான் சின்ன பிள்ளை. இப்போ நான் அப்படி இல்லை மைனி, வளர்ந்த பிள்ளை. அதனால என் ஒசரத்துக்கு கொஞ்சம் நிறைய குழம்பு ஊத்தி சாப்பிடுவேன்.
அதுக்கு மொத்தத்தை எடுத்துட்டு வர சொல்றியோ?
ஐயோ, அப்படிலாம் கேட்க மாட்டேன் மைனி. நல்ல பெரிய கரண்டியா பார்த்து ஒரு 10 கரண்டி ஊத்தி கொண்டாங்க போதும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கு.
என்னை பெத்தவா உங்க அத்தை மைனி.
எடுத்துட்டு வாரேன். எல்லாம் மாமியார் மங்கம்மாவை சொல்லணும்.
ஏய் மீனம்மா, அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. அம்மம்மா, மீன் குழம்பு தான் எனக்கு இப்போ கிடைக்க போகுதே.
ஏன் எல்லா அம்மாவும் இப்படியே இருக்காங்க? என் அம்மா தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்தா சூர்யாவோட அம்மாவும் இப்படி இருக்காங்க. சூர்யா அவங்க அம்மாவை பத்தி என்கிட்ட நல்ல விதமா தான் சொல்லியிருக்கான். ஆனா அவன் சொன்னது கொஞ்சம் கூட உண்மையே இல்லை. சூர்யாவோட அம்மா எங்க அம்மாவை விட மோசம். எவ்வளவு கோவமா போன்லயே பேசுறாங்க. நேர்ல போனா கண்டிப்பா யாசு தான் செய்வாங்க. போன்ல பேசுறதுக்கே இப்படி பண்ணாங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம்னு சொன்னா என்னெல்லாம் சொல்லுவாங்களோ தெரியல. அப்படின்னா எங்க கல்யாணம் நடக்கவே நடக்காதோ? அவிய இனி ஏத்துக்கிடவே மாட்டாவ்ளோ? எங்க அம்மா தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்தா அவனோட அம்மாவும் இப்படிதான் இருக்காங்க. பாவம் சூர்யா, அவன் போனையும் அவங்க அம்மா புடுங்கி வச்சுட்டு அவனை ரூம்ல போட்டு லாக் பண்ணிட்டாங்க போல. ஆனா சூர்யா வேலைக்கு போறான்னு சொல்றாங்க. வேலைக்கு போனா போன் எடுத்துட்டு போவான்ல, எதுக்கு இவங்க கிட்ட போன் இருக்கு? இல்ல இல்ல, சூர்யாவை ஏதோ ரூம்குள்ள போட்டு லாக் பண்ணி தான் வச்சிருக்காங்க. எப்படி சூர்யாவை நான் காப்பாத்துறது? அவன் எந்த ஊர்ல இருக்கான்? அவன் கூட நான் எப்படி பேசுறது? நான் தான் எங்க அம்மாட்ட மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன்னு பார்த்தா அவன் என்னை விட மேலான கஷ்டத்துல இருக்கான். பாவம் சூர்யா. நாங்க ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கும்போது எவ்வளவு ஹாப்பியா இருந்தோம். இங்க வந்ததுல இருந்து நானும் நிம்மதியா இல்ல, அவனும் வீட்டுக்கு போனதுல இருந்து அவனும் நிம்மதியா இல்ல. அவன் ஹாஸ்டல்ல இருக்கும்போது டெய்லி ஃபோன் பண்ணி பேசுவான். நானும் பாட்டி வீட்டுல இருக்கும்போது பாட்டிக்கு தெரியாம அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசுவேன். ஜாலியா லவ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்போ மொத்தமா பிரிஞ்ச மாதிரி ஆயிப்போச்சு. எங்க அம்மாவை மீறி நான் எப்படி அவனை போய் மீட் பண்ணுவேன்? அவன் எப்படி அவங்க அம்மாவை மீறி என்ன வந்து மீட் பண்ணுவானே தெரியல. எல்லா அம்மாவும் இப்படிதான் இருக்காங்க. எனக்கு வேற யார் ஃபோன் நம்பரும் தெரியாது அவங்க வீட்டுல. நான் சூர்யாட்ட எப்படி பேசுவேன்? சூர்யாவே ஃபோன் பண்ணா நல்லா இருக்கும். இன்னொரு தடவை நான் ஃபோன் பண்ணிட்டு உங்க அம்மாட்ட மாட்டிட்டு அவ்வளவுதான். எம்மா, என்ன வெயிலு, என்ன வெயிலு! மீனை வித்துட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிட்டு. ஊர்ல உள்ள மொத்த வெயிலும் என் மண்டையிலேயே அடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. அவ்வளோ வெயிலு. இதுல போட்டி போட்டு வேற மீன் வியாபாரத்தை பண்ண வேண்டியிருக்கு. நம்ம சொத்து அசந்தா அவ்வளோ வியாபாரத்தை பிடிச்சுக்கிட்டியாளுவே. கண்ணு முழிப்பா இருந்து கூவி கூவி விற்க வேண்டியிருக்கு. தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போச்சு. என்னது இது? ஒரு வாசனையும் காணோம். இவட்ட மீனை கொடுத்து மீன் குழம்பு வையின்னு சொல்லி விட்டேன், வீட்டுல ஒரு வாசனையும் இல்ல. மீன் குழம்பு வச்சாலா இல்ல என்ன முழிச்சுக்கிட்டு தான் இருக்கான்னு தெரியலையே. கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி தெளிவா சொன்னேன், வீட்டுக்கு போனவனே கறி வை குமரி, அங்க இங்கன்னு ஊர் சுத்த ஓடிராதேன்னு. என்னாலே பயணம் போயிட்டா போல இருக்கே. ஒரு வாசனை வீட்டுக்குள்ள வரையில, மீன் குழம்பு வச்சாலா என்னன்னு தெரியலையே. இவ்வளவு நேரம் மீன் குழம்பு வைக்காம இருந்தா அந்த மீன் என்னத்துக்கு ஆகும்? உளும்பி இருக்குமே. ஏ நெட்ட மாடி, இங்க வா. எந்த பயணமான?
எத்தே, எங்கேயும் போகல தே, இங்கதான் இருக்கேன்.
குழம்பு வச்சிட்டியா குமரி? ஒரு வாசனையும் காணோம்.
எத்தே, அதெல்லாம் சூப்பரா குழம்பு வச்சு வச்சிருக்கேன் தேய்.
வாசனை எங்க?
எத்தே, நீங்க வாசனை தும்பியலா இல்ல குழம்பு ஊத்தி தும்பியலா?
குழம்பு தான் திம்பேன்.
வேற எதுக்கு தே வாசனை கேட்டுக்கிட்டு இருக்கிய?
வாசனை வந்தாதானே குழம்பு ருசியா இருக்கும் குமரி.
வாசனை வராம என்ன மீன் குழம்பு வச்ச பயண மீன் குழம்பு?
ஏத்தே, வாசனை எல்லாம் வெளியே போயிடக்கூடாதுன்னு நான் மூடி போட்டு வச்சேன் தேய்.
எதுக்கு மூடணும்?
ஏத்தே, அந்த பக்கத்து வீட்டுக்காரி இருக்கா பத்தியலா? அவளுக்கு எப்பவுமே நம்ம வீட்டு குழம்பு வாசனை போயிருதான் தேய். வாசனையா இருக்கு வாசனையா இருக்குன்னு சொல்லியா. அதனால தான் நான் வைக்க குழம்புல டேஸ்ட் இல்லாம போயிருது தேய்.
ஆமா, இல்லனாலும் கிழிஞ்சிரும்.
கிளியாது தேய், வயிறு நிறைஞ்சிரும். ஆனா அவ பக்கத்துலயே இருந்து மோப்பம் பிடிச்சிட்டு இருந்தான்னு வச்சுடுங்களா, நம்மளுக்கு பேதியாவிரும். அதான் இன்னைக்கு வாசனை எல்லாம் வெளியே போக கூடாது நீ மூடி போட்டு வச்சுட்டேன் தேய். வீட்டுக்கு வேற சாம்பிராணி போட்டு வச்சிருக்கேன்.
சாம்பிராணி போட்டியா? அது எங்க வாசனை வருது? அது வாசனை என்ன வரையில?
ஏத்தே, அந்த மீன் நாத்தத்துல இருந்து இருந்து உங்களுக்கு ஒரு வாசனையும் தெரியல தேய்.
என்னது மீன் நாத்தமா? உனக்கு மீன் நாத்தம் அடிக்கும் போல. மீன் ஒரு வாசனை கோமரி. அந்த வாசனை தெரிஞ்சவங்களுக்கு எல்லா வாசனையும் சூப்பரா தெரியும். எனக்கு இந்த வீட்டுக்குள்ள மீன் குழம்பு வச்ச வாசனை வரல. சாம்பிராணி வாசனையும் வரல, ஒரு வாசனையும் வரல.
சே, நம்ம என்னதான் சொன்னாலும் கிழவி நம்ப மாட்டேங்குதே. எப்படி கரெக்டா கண்டுபிடிக்குது?
என்ன கோமரி யோசிச்சிட்டு இருக்கா?
இல்ல தேய், உங்களுக்கு சாம்பிராணி வாசனையும் வரல, மீன் வாசனையும் வரல பத்தியலா? அதான் என்னமெல்லாம் சென்ட் அடிச்சிடலான்னு பாக்கேன் தேய்.
வாய மூடு. வெறும் பச்சை தண்ணிக்குள்ள மீன் அள்ளி போட்டு உப்பு அள்ளி போட்டு வச்சிருப்பா. அதான் மீன் குழம்பு வாசனையே வரல. போ, சோத்த போட்டு எடுத்துட்டு வா, என்ன லட்சணத்துல சமைச்சிருக்கான்னு பாப்போம். குழம்பு மட்டும் நல்லா இல்ல, நீ உங்க ஆத்தா வீட்டுக்கு தான் போக வேண்டியிருக்கும்.
ஏ தேய், எங்க அம்மா வீடு இல்ல தேய். எங்க அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மண்டையை போட்டா தேய். நான் எங்க அக்கா வீட்டுக்கு போனேன், இல்லை எங்க அண்ணன் வீட்டுக்கு தான் போனேன் தேய். வேணா நானும் என் புருஷனும் எங்க அண்ணன் வீட்டுல போய் இருந்துடட்டுமா?
அதானே, பக்கத்திலேயே இருக்கு, அங்க போய் இருந்துகிட்டு அவ பொங்கி போட்டு திங்கலான்னு பாப்பா. வேலை செய்யணும்னா தான் உங்களுக்கு வலிச்சிருமே. ஒழுங்கா வீட்டு வேலையில பார்த்துட்டு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு பாரு.
அப்ப என்னமோ அம்மா வீட்டுக்கு போ அம்மா வீட்டுக்கு போனலாம் சொல்லாங்க தேய்.
பூ மாதிரி சோத்தை எடுத்துட்டு வந்து வாய்க்கு வாய் ஆடிட்டு நிக்காத.
ஆ சரிங்க தேய்.
ஏ அம்மா மாமா, வாய்க்கு வாய் ஆடியா. வேலையில ஒரு கூறு கிடையாது. இதுல வேற இவ வாயே பேச மாட்டான்னு சொல்லி என் மகனுக்கு கட்டி வச்சுட்டாவே. இப்பதானே தெரியுது, ஊமை ஊரை கெடுக்குமா, பெருச்சாளி வீட்டை கெடுக்குமா. அந்த கதை தான் இவ கதை. ஊமை மாதிரி நடிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டா. இப்போ பெருச்சாளி மாதிரி ஊட்ட கெடுத்துக்கிட்டு இருக்கா. குழம்பு மட்டும் இன்னைக்கு ருசி இல்லாம இருக்கட்டும், அதுக்கு வேற வச்சுக்கிறீ இவளை. எப்படி அண்ணன் நட போட்டு வரா பாரு. நான் என்ன உன்னைய பொண்ணா பார்க்க வந்திருக்கேன்? இப்படி அண்ணன் நட போட்டுட்டு மெதுவா வாரதுக்கு. சோத்த கொண்டு வை முதல்ல.
இந்தாங்க தேய். எனக்கு ஒரு டவுட்டு தேய். உங்களை மாமா பொண்ணு பார்க்க வரும்போது தட்டுல சோத்தை போட்டுட்டு மீன் குழம்பு ஊத்தி தான் கொண்டு வந்து கொடுத்தீங்களோ?
இல்ல, புளி குழம்பு ஊத்தி எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். ஆமா, இந்த சந்தேகம் இப்ப எதுக்கு வந்துச்சு உனக்கு?
இல்ல, சாப்பாடு எடுத்துட்டு வர என்னைய பார்த்து உன்னை என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்னு கேட்டீங்களா, அதான் தேய்.
ஆமா, நல்லா கேப்பா. பாசியில உட்கார்ந்திருக்கேன், அண்ணனோட போட்டுட்டு வரியேன்னு சொன்னேன். அதுக்குள்ள என்னை பொண்ணு பார்க்க வந்த கதையை இழுத்துப்புட்டா.
சரி தேய், சாப்பிடுங்க தேய். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.
இது என்ன இந்த மீன் உட்கார்ந்திருக்கு? நான் உனக்கு தந்த மீன் இது இல்லையே.
இதான் தேய் தந்திய.
தந்த எனக்கு தெரியாதோ?
கறி வச்சா எனக்கு தெரியாதோ?
கோமரி, நான் தானே வெட்டி கிளீன் பண்ணி தந்தேன், எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
ஏத்தே, ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு மீன் கொடுக்குறிய? எனக்கு தந்த மீனை நீங்க மறந்துட்டியே தேய். எனக்கு இந்த மீன் தான் தந்தியே, இந்த மீனை தான் நான் குழம்பு வச்சேன் தேய். நீங்க சொல்லிய மீனை வேற யாருக்காவது கொடுத்துருப்பிய, இல்லைன்னா கவர் மாறி இருக்கும் தேய்.
பேதி எடுப்ப நான் கொடுத்த மீன் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? வஞ்சர மீன் நல்லா ரவுண்ட் ரவுண்டா வெட்டி கொடுத்தேன். இங்க பார்த்தா வாழை மீன் தட்டுல உட்கார்ந்திருக்கு. நான் கொடுத்து விட்ட வஞ்சரத்தை எங்க?
வஞ்சரமா தண்ணிக்குள்ள கிடக்கு.
என்னது? என்ன சொன்ன?
இல்ல தே, நீங்க இந்த மீன் தான் தந்திய, நான் நல்லா யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டேன். நீங்க என்கிட்ட தரும்போது அப்ப வேற கவரை மாத்தி எடுத்து கொடுத்துட்டே போல. நீங்க என்கிட்ட தந்த கவர்ல ஒரு நாலஞ்சு துண்டு தான் இருந்துதே, 1.5 கிலோ எல்லாம் தரல. நல்லா பொய் சொல்லி ஏமாத்தாதுங்க.
நல்ல துண்டு துண்டா நறுக்கி கிளீன் பண்ணி கையில தூக்கி தந்த எனக்கு தெரியாதா? என்ன மீன் தந்தேன், எவ்வளவு தந்தேன்னு?
ஏத்தே, அங்க இருந்து அவ்வளவு தூரம் கொண்டு வந்து இங்க கழுவி குழம்பு வச்சா எனக்கு தெரியாதா? என்னத்தே பொய் ஏமாத்தலான்னு பாக்குறீங்களோ? நல்ல மீன் தந்திருக்கணும், நல்ல குழம்பு வந்திருக்கும். நீங்க தந்த மீனுக்கு இவ்வளவுதான் வரும், சாப்பிட்டு எழும்புங்க தேய்.
நாலு துண்டையாவது பறக்கிட்டு வந்து போடு கோமரி, பசிக்குது.
ஏத்தே, ஆளுக்கு ஒரு துண்டு தான் இருக்கு தேய். நாலு பேருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று, உங்களுக்கு ஒன்று வச்சாச்சு. நீங்க தந்ததுக்கு இவ்வளவுதான் கிடைக்கும். சாப்பிட்டு கை கழுவுங்க, நான் போய் சாப்பிட போறேன்.
நான் வஞ்சர மீனை நல்லா ரவுண்ட் ரவுண்டா வெட்டி கொடுத்து விட்டேன் இவளுக்கு. இவ என்னடான்னா மாத்தி தந்துட்டேன்னு சொல்லிட்டு போறா. அப்ப அந்த மீனை யாருக்கு கொடுத்தேன்? சோதனைம்மா, ஒரே சோதனை. வஞ்சரம் எப்படி வாழை மீன் ஆச்சுன்னு எனக்கே தெரியவில்லை. இவ கைக்கு போனா எல்லாம் தானா மாறிடும். ஈர பேன் ஆக்கிருவா, பேன பிச்சைக்காரன் ஆக்கிருவா.
அனு.
அம்மா.
யார்கிட்டயோ பேசணும், போனை வாங்கி தாங்க, போனை வாங்கி தாங்கன்னு கேட்டியா உங்க அப்பா கிட்ட? போன் வந்து பிறகு கையில வச்சுட்டு சும்மா உட்காந்துருக்க. அம்மா, யார் கூட பேசுன?
எம்மா, என்ன யாருக்கிட்டையும் பேசலம்மா.
எதுக்கு தான் இவ்வளோ அவசரமா ஃபோன் கேட்டு வாங்கினியா? எங்க ஃபோன் தா பாப்போம்.
எம்மா, அது வந்து ஃபோன்ல சார்ஜ் இல்லைம்மா. அதான் சார்ஜரை எங்க வச்சேன்னு யோசிச்சிட்டு இருக்கேன்.
இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் கூட உனக்கு மறந்துருமோ? அம்மா, செயின் எங்க கிடைச்சிச்சா இல்லையா?
ஆ, கிடைச்சதுமா, கபோர்ட்ல தான் இருக்கு.
ஆ சரி சரி, வேற செயின் இருந்தா எடுத்து போடு.
அம்மா, மற்ற செயின்லாம் பெருசா இருக்குமா, இதுதான் குட்டியா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இதே மாதிரி செயின் தான் வேணும்.
அப்படியா? சரி சரி, நாளைக்கு கடையில் போய் வாங்கிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், வர திங்கக்கிழமை உன்னை பொண்ணு பார்க்க வராங்க.
என்னம்மா சொல்றீங்க? பொண்ணு பார்க்க வராங்களா?
ஆமானு, உன்னை பொண்ணு பார்க்க தான் வராங்க.
எம்மா, அதெல்லாம் வேண்டாம்மா.
என்ன வேண்டாங்க? எதுக்கு வேண்டாங்க? இங்க பார், உன்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். கல்யாணம் முடிச்சிட்டு போய் உன் புருஷன் வீட்டில் எப்படி வேணாலும் இரு.
அம்மா, நான் மேலே படிக்கலான்னு இருக்கேன்.
இங்க பார், இங்கெல்லாம் படிக்க வேண்டாம். கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்றேன், அங்க போய் உன் புருஷன் வீட்டுல இருந்து படி.
எம்மா, வேண்டாம்மா.
எதுக்கு வேண்டாங்க? நான் ஒன்றும் நீ பிச்சைக்காரன் வீட்டுக்கு கட்டி கொடுக்கல. பெரிய கோடீஸ்வரனுக்கு தான் நீ பொண்டாட்டியா போப் போற.
அங்க போய் படிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இங்க இருந்து படிக்கணும்னு ஆசையும் படாத, வெளியே எங்கேயும் அனுப்ப மாட்டேன். ஒழுங்கா நான் சொன்னதை கேட்டு கல்யாணத்துக்கு ரெடி ஆகு. திங்கக்கிழமை உன்னை கண்டிப்பா பொண்ணு பார்க்க வராங்க. நான் விளையாட்டுக்கு சொல்லியெல்லாம் நினச்சிக்கிட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்காதே. காலையில 10 மணிக்கெல்லாம் ரெடியாக இருக்கணும்.